கேக்குதாங்கய்யா? உலக தமிழ் உறவுகளுக்கு உணர்வு மிகுந்த தமிழ் வணக்கம். ஆண்டுதோறும் புரட்சி கவிஞர் புகழ் பாடும் டெலவர் அமெரிக்கா புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தமிழ் மன்றத்திற்கு தனி வணக்கம். பாரதிதாசனின் திருக்குறள் சிந்தனைகள் என்ற தலைப்பில் தித்திக்கும் தீந்தமிழாய் தமிழ்நாட்டு சிறுமி உரையாற்ற வந்துள்ளேன். 2000 ஆண்டுகளாய் தமிழை வாழ்விக்கும் வல்லமை படைத்த உலக பொதுமறையாம் திருக்குறளை தனது சிந்தனைகளில் ஏற்றி கவி உலகில் சிகரம் தொட்டவர்தான் புதுவை குயில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்ற முதல் குறள் தந்தார் வள்ளுவர். எங்கெங்கும் காணினும் சக்தியடா தம்பி ஏழு குடல் ஏழு கடல் அவள் வண்ணமடா என்ற முதல் பாடல் தந்தார் பாரதிதாசன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்ற குறளில் பிறப்பால் அனைவரும் சமம், அவரவர் செய்யும் செயலால் மட்டுமே வேறுபாடு உண்டு என்ற கருத்தை கொண்டுதான் பாரதிதாசன் இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே, இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்று மிக வேதனையுடன் கூறுகிறார். பிறப்பால் அனைவரும் சமம் என்ற வள்ளுவர் வழி நின்று சாதி சமயமற்ற சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க தனது கவிதைகளால் புரட்சி செய்தார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்ற குறளில் வள்ளுவர் சொன்னார், ஒரு பிறப்பில் ஒருவர் கற்ற கல்வி அவருக்கு அப்பிறப்பில் மட்டுமல்ல ஏழு பிறப்பிலும் உதவும் தன்மையுடையது என்கிறார். இந்த சிந்தனையை தனது கவிதை உலகில் எடுத்து கையாண்ட பாரதிதாசன் எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீட்டை இருண்ட வீடென்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நிறமின் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நிறமின் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க என்கிறார் பாரதிதாசன். மேலும் அறிவே கல்வியாம், அறிவிலா குடும்பம் நெறி காணாது நின்றபடி வீழும், சொத்தெல்லாம் விற்று கற்ற கல்வியாம் வித்தாலும் விளைவன மேன்மை இன்பம். கல்வி இல்லான் கண்ணிலான் என்க என்ற சிந்தனையை கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்ற திருக்குறளின் மூலம் இந்த சிந்தனை பாரதிதாசனுக்கு வந்ததாகும். எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப காண் வாழும் உயிருக்கு என்ற குறளின் மூலம் வள்ளுவர் கூறினார், கல்வி என்பது வாழும் மக்களின் கண் போன்றது என்கிறார். இந்த சிந்தனையை கொண்டுதான் பாரதிதாசர் சொன்னார், எண்ணரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இமயம் போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி எல்லோரும் இம்புற்றார் என்று அயலார் இயம்பிடும் நாள் என்னாலோ அந்நாளே எனக்கு சுதந்திர நாள் என்று பிரகடனப்படுத்தினார் பாரதிதாசன். இதிலிருந்து தமிழின் மீது உள்ள பற்றும் தமிழ்நாட்டு மக்களின் மீது பாரதிதாசன் வைத்திருக்கும் அன்பும் நம்பிக்கையும் வெளிப்படுகிறது. அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளிலும், மனைத்தக்க மாண்புடையாளாகி தற்கொண்டால் மனத்தக்கால் வாழ்க்கை துணை என்ற குறளிலும் மனைவியின் பெருமையை, கணவன் மனைவி வைத்திருக்கும் அன்பை வள்ளுவர் கூறுகிறார். காதல் இளமையில் வருவதல்ல, முதுமை வரை இருப்பது என்ற சிந்தனையை கொண்டுதான் பாரதிதாசன் கூறினார். புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவளுடம்பு, சதிராடும் நடையால் அல்ல தள்ளாடி விழும் மூதாட்டி, குழிகள் கண்கள் முகம் அவளுக்கு வறள் நிலம், எது எனக்கு இன்பம் நல்கும், அவள் இருக்கின்றாள் என்பதொன்றே எனக்கு இன்பம் நல்கும்.
புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவளுடம்பு, சதிராடும் நடையால் அல்ல தள்ளாடி விழும் மூதாட்டி, குழிகள் கண்கள் முகம் அவளுக்கு வறள் நிலம், எது எனக்கு இன்பம் நல்கும், அவள் இருக்கின்றாள் என்பதொன்றே எனக்கு இன்பம் நல்கும் என்கிறார். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலார் பெண் என்று வள்ளுவர் கண்ட பெண்ணைத்தான் பாரதிதாசன் கூறினார். அறம் செய்த கையும் ஓயும் மக்களை அன்பால் தூக்கி புறம் போன காலும் ஓயும், செந்தமிழ் புலவர் சொல்லின் திறம் கேட்ட காதும் ஓயும், மறவனை சுமந்த எனது மனம் மட்டும் ஓயவில்லை. அறம் செய்த கையும் ஓயும் மக்களை அன்பால் தூக்கி புறம் போன காலும் ஓயும், செந்தமிழ் புலவன் சொல்லின் திறம் கேட்ட காதும் ஓயும், மறவனை சுமந்த எனது மனம் மட்டும் ஓயவில்லை என்று அன்பொத்த தம்பதியருக்கு வள்ளுவர் வழி நின்று சிந்தனையில் சிறகடித்தார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். கந்தக துகள்களை தனது கவிதையாக்கி புரட்சி செய்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் சிந்தனையில் திருக்குறள் சிந்தனை மேலோங்கி இருக்கிறது என்று கூறி, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்ற சங்கே முழங்கு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்காய் முழங்கினீர்கள் சாதனா. ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு இந்த மன்றத்தோடு சென்று நீங்களும் வளர்ந்து வருவதை, உங்கள் பேச்சுக்கள் வளர்வதை நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். மிக்க நன்றி.
நன்றி ஐயா.